அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்புறம் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சு லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸில் குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது குண்டடம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இந்த பூமி நாலு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. எல்லாம் நல்ல நாட்டு தென்னை மரமுங்க. பாருங்க மரம் பாருங்க, ஃபுல்லாக மரம் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்பு தாங்க. நல்லா தென்னை மரத்துக்கு ஒரு பத்து வயசுல ஒரு பத்து பாதி தென்னை இருக்குங்க. இதுதாங்க. மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க. ஒரு நல்ல தென்னந்தோப்பு வேணும்னு கேட்டிருந்தவங்களுக்கு இந்த தோப்பு நல்லாவே லோ பட்ஜெட்லேயே இருக்குதுங்க. மரம் பாருங்க எப்படி நல்ல காப்புலேயே இருக்குங்க. எல்லா மரமுமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. இது மொத்தம் நாலு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு அரை ஏக்கர் போல் ஒரு வெறும் பூமி வந்துடுங்க. இதில் மொத்தம் ரெண்டு போருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. ரெண்டு போரு ஒரு தொட்டி இருக்குங்க. இதில் தண்ணி வந்து ஓரளவுக்கு தண்ணி தீராத தண்ணிங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது தார் ரோட்லேருந்து ஒரு பஞ்சாயத்து ரோட்டுலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சின்ன வீடு ஒன்று வந்துடுங்க இருக்குங்க. இதில் எலுமிச்சை இருக்குது பாருங்க. மரம் எப்படி காப்புன்னு பார்த்துக்குங்க. நல்லா காப்புலேயே இருக்குங்க. பாருங்க, இதுதான் தொட்டி. தொட்டி ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் பிடிக்குங்க. இதுதான் அந்த சின்ன வீடுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க.
லோ பட்ஜெட் வேணுங்கிறவங்க தென்னந்தோப்பு, அழகான தென்னந்தோப்பு, நல்ல காப்பு இருக்கிற வேணும்னு சொல்கிறவங்க இந்த தோப்பு வாங்கலாங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாமுங்க உங்களுக்கு தோப்பு பிடிச்சதுன்னா. பாருங்க, மரமெல்லாம் எப்படி நல்லா காப்புல இருக்குது. சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. நல்ல ரோடு சௌகரியம் எல்லாமே நல்ல சௌகரியமாக இருக்குதுங்க. இந்த தோப்பு பார்க்கணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றி.